இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரோட குணாதிசயங்களை ஏராளமான விஷயங்கள் தெரிவிக்குது. அதில் பிறந்த நேரம்லேருந்து பேர் வரைக்கும் ஒவ்வொன்றும் ஒருவரோட குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ வந்துட்டு நம்ம எம்ங்கிற எழுத்தில் ஆரம்பமாகிற பெயரை வச்சிருக்கிறவங்க அவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுத்தில் ஆரம்பமாகிற பெயரை கொண்டவங்க ரொம்பவும் விசுவாசமானவங்களாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் பாதுகாப்பு உணர்வை தர்றவங்களாகவும் இருப்பாங்களாம். மேலும் இவங்களோட வாழ்க்கையில் நடைமுறைக்கேற்றவங்களா எப்போவுமே ப்ராக்டிக்கலாக யோசிப்பாங்க. இவங்களுக்கு எப்போவுமே தங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை பற்றின யோசனை இருக்கும். மேலும் தங்களோட வாழ்க்கையில் புதிய விஷயங்களை முயற்சிக்கிறதுக்கு கொஞ்சமும் தயக்கம் கொள்ள மாட்டாங்க. இந்த எழுத்தில் ஆரம்பமாகிற பெயரை கொண்டிருக்கிறவங்க தங்களோட கலாச்சாரம், பாரம்பரியம், தார்மீக நெறிமுறைகள் போன்றவற்றுக்கு ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க அதிக தன்னம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. இதனால வாழ்க்கையில நிறைய வெற்றிகளையும் காண்பாங்க. பொதுவாக இவர்கள் வேலை சார்ந்த மக்கள். அப்புறம் இவங்க செய்கிற எல்லாத்துக்குமே மனசுல திட்டம் போட்டு தான் செய்வாங்க. இந்த எழுத்துல ஆரம்பமாகும் பெயரை கொண்டவங்க ரொம்ப ஒழுக்கமானவங்களாகவும் நேர்மையானவங்களாகவும் இருப்பாங்களாம். அதே மாதிரி இவங்க ரொம்ப நம்பகத்தன்மை மிகுந்தவங்களாகவும் இருப்பாங்க, நம்பத்தகுந்தவங்களாகவும் இருப்பாங்க. இந்த வகை மக்கள் தான் வகுத்த எல்லையை ஒருத்தர் மீறும்போது ஆக்ரோஷமாகி கொந்தளிப்பாங்க. மேலும் இவங்களோட பொறுமையை மட்டும் சோதிச்சு பார்க்கணும்னு நினைச்சோம் அப்படின்னு சொன்னால் அவங்களோட கதி அவ்வளவுதான். இவங்க எந்த ஒரு விஷயத்திலும் அவ்வளவு சீக்கிரமாக முடிவெடுக்க மாட்டாங்க. நல்லா அலசி ஆராய்ஞ்சு முழு விவரத்தையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு முடிவையும் எடுப்பாங்க. இந்த எழுத்துல ஆரம்பமாகிற பெயரை கொண்டிருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் தங்களோட உணர்வுகளை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. முக்கியமாக மற்றவங்களோட அவ்வளோ சீக்கிரத்தில் பழக மாட்டாங்க. இதனாலேயே இவங்களை காதலில் விழ வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். இந்த மக்கள் மிகுந்த கூச்ச சுபாவம் கொண்டதோட ரொமான்டிக் ஆனவங்களும் கூட. இது தவிர இவங்க இயற்கையில் மிகுந்த கலைஞர்களாகவும் வாழ்க்கையை நன்கு அனுபவிக்க தெரிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த எழுத்துல ஆரம்பமாகிற பெயரை வச்சிருக்கிறவங்க தங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அதுலேருந்து அவங்கள விடுவிக்கிறதுக்கு எதையும் செய்கிறதோட ஆதரவாகவும் இருப்பாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.